இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டிய படம் பைசன். பைசன் ஏன் பார்க்கணும் அப்படின்னா அது ரெண்டு விஷயம். dhruvvikram வந்து எனக்கு இதுதான் முதல் படம் அப்படின்னு ஒன்று சொன்னார். ரெண்டாவது என்னென்னா, அவர் இதற்கு முன்னாடியே இரண்டு படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு படம் வந்து அர்ஜுன் ரெட்டியோடைய அந்த அப்பட்டமான காப்பி. ஸோ அதுக்கு வந்து அவரே சொல்லிட்டார் ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு படம் என்னென்னா இது காந்தி மகான், மகான் தான் சொல்லுவோம். அதை வந்து விக்ரம் இவர் செகண்ட் ஹீரோ அப்படிங்கிறதுனால இவர் வந்து dhruvvikram இந்த படம் தான் எனக்கு அப்படின்னு சொன்னார். இன்னொரு பக்கம் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடைஞ்சிருந்திருக்கு. ஆனால் மாரி செல்வராஜுடைய படங்கள் என்ன மாதிரியான கதைக்களத்தை தழுவி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் சாதிய பின்புலம் வச்ச கதைகள் தான் அவர் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லை, கண்டிப்பாக அது சாதிய படமாக தான் இருக்கும். நம்ம பார்க்கும்போதே தெரியுது, ட்ரெய்லர் பார்க்கும்போது, பாடல்கள் பார்க்கும்போதுன்னு. ஸோ அப்படி தான் நம்ம போய் உட்காந்து அந்த படத்தை போய் பார்த்தோம். படத்தோடைய கதை என்னென்னா, ஸ்போர்ட்ஸுக்குள்ளே ஒரு சாதியத்தை பற்றி இவர் பேசியிருக்காரு. அதில் வந்து முதல் பாதியில் வந்து ஒரு கபடி ஆடணும்னு ஆசைப்படுற ஒரு பள்ளிக்கூட பையன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு பிடி வாத்தியார், இதுக்கிடையில் அவங்க அப்பா கபடி ஆடக்கூடாதுன்ற ஒரு பின்புலத்தில் ஒரு சாதிய கதையை சொல்கிற பசுபதி மாதிரியான ஒரு அப்பா. அப்பா என்ன சொல்ல ஆடக்கூடாதுன்னு சொன்னாலும் பாசமாக இருக்கிற அக்கா ரஜிஷா விஜயன் வந்து எப்படியாவது நீ போய் ஆடுற அப்படிங்கிறது. அக்காவோட ஃப்ரெண்டான அனுபமா வயசில் மூத்த பொண்ணாக இருந்தாலும் துருவ விக்ரமான அந்த ஸ்கூல் பையனை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறது, ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கானா ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறது. இந்த மாதிரி முதல் பாதி வந்து கதை, கதைக்குள்ள கதை, கதைக்குள்ள கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கபடி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி நிறைய கதை, கிளை கதைகளாக நிறைய கொண்டு போகிறாரு. அது ஒரு சலிப்பை தட்டுது. எப்பயா நீங்கள் இந்த கதையை முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இது எல்லாத்துக்குமே வந்து ஜட்ஜு பண்ணுற மாதிரி இரண்டாம் பாதியில் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பின்புலம் இந்த ஜாதியம் அந்த ஜாதியம்லாம் கிடையாது, ஒருத்தன் ஸ்போர்ட்ஸ்மேனுன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னிறுத்தி தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பின்னாடி ஒரு தனிப்பட்ட பகை, ரெண்டு ரெண்டு ஜாதி தலைவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த தனிப்பட்ட பகை ஒரு பொது பகையாக ஒரு ஊர் எப்படி பிரிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பைசன் அப்படிங்கிற இந்த கதைக்களத்துக்குள்ளே உள்ளே வராங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஜாதியத்தை பற்றி இந்த படத்தில் நிறைய பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் அப்படின்னும் போது நம்ம பார்க்குற எல்லாருக்குமே என்னென்னா ஸ்போர்ட்ஸ் படம் ஜெயிக்கிற டெம்ப்ளேட். அப்போது அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே நம்ம வந்து கபடி அப்படின்னும் போதெல்லாம் நம்ம ஊரோட சார்ந்த ஒரு விளையாட்டு அப்படின்னும் போது கபடியில் வந்து கிளைமேக்ஸ் காட்சிகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு காட்சியும் நமக்கு அப்படியே பார்த்து புல்லரிச்சு ஏ ஜெயிச்சிடறா ஜெயிச்சிடறான்னு ஒரு ஒரு ஆக்ரோஷம் வரணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே வராமல் போயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து ஒரு பார்ட் ஆஃப் the வேல்யூவாக எடுத்துகிட்டு போனது தான் இதில் நிதர்சனம், நிஜமும் கூட. இதனாலேயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக ரசிக்க முடியுதோ இல்லையோ, பட் திரைக்கதையை நல்லாவே ரசிக்க முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் யோசிக்கணும்னா கபடி படம். கபடி படம் வந்து கில்லி படத்துலேருந்தே நமக்கு தெரியும் கபடிங்கிறது ஒரு விஷயம். கில்லி படத்துலேயே வந்து விஜய் கடைசியில் ஜெயிச்சிருவாரா தோத்துருவாரா அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பார்ப்போம். சமீபத்தில் கூட பல்ட்டின்னு ஒரு படம் வந்துச்சு, சாந்தனு கூட நடிச்சிருந்தாரு. அந்த படமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கேங்ஸ்டருக்கு நடுவில் கபடி போட்டி, அதில் ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு உண்டான கேம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா அழுத்தமான ஒரு கதைக்களமாக இருந்ததுனால இது பெருசாக ஒட்டலை. ஆனால் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே நம்ம பாராட்டி ஆகணும். குறிப்பாக பசுபதி. என்னதான் வந்து தான் பையன் எப்படி இருந்தாலும் அப்பாவுக்கு தெரியும் இந்த ஸ்போர்ட்ஸ்னால என்னென்ன பிரச்சனைகளை அவன் சந்திப்பா அப்படின்றத. ஒரு அப்பா தன் பையனை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் வந்து கிட்டத்தட்ட காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாரு. சும்மா சூப்பராக நடிச்சிருப்பாரு. பசுபதினா பசுபதிதாயா, இதாயா நடிப்பு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. இன்னொரு பக்கம் இரண்டு ஜாதிய தலைவர்களாக வர அமீரும் சரி, இன்னொரு பக்கம் லாலும் சரி, அது நம்ம தூத்துக்குடி அந்த மண் சார்ந்தவங்களுக்கு தெரியும் இவங்க என்ன எந்த ஜாதிய தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அவங்களுடைய இறுதி முடிவு எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறதும் தெரியும். அது தெரியாதவங்களுக்கு இது ஒரு கதையாக தெரியும். பட் இது தெரிஞ்சவங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மாரி செல்வராஜ் பொத்தாம் பொதுவாக அதுக்கேற்ற மாதிரியாகவே கிளைமேக்ஸை அந்த இடத்துல வச்சுருந்துருப்பார். இது எல்லாத்தையும் தாண்டி ரஜிஷா விஜயன் ரஜிஷா விஜயன் வந்துட்டு ஒரு அக்கா ரோல் பண்ணியிருந்தாலும் ஒரு அக்கா அப்படி தானே இருப்பாங்க வீட்டில். தம்பி என்ன தான் பண்ணாலும் நல்லது கெட்டது எது பண்ணாலும் விட்டுருவாங்கல்ல. அதே மாதிரி அக்காவோட ஃப்ரெண்டு அனுபமா வந்து ஒன்று பண்ணுறாங்க லவ் அப்படிங்கிறது, அது ஒன்று மட்டும்தான் நெருடலாக இருந்துச்சு. எதுக்காக அது நெருடலாக இருந்துச்சு அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் வயது மூத்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். அன்றைய காலகட்டங்களில் ஒரு சென்சிட்டிவான ஒரு இடத்துல ஒரு வயது மூத்த பெண் வந்து ஒரு பையன் மேலே ஆசைப்படுறா, அதுவும் ஒரு கிராம பகுதிக்குள்ளே அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை. ஆனால் எங்கள் ஊர் மக்களை சேர்ந்து வைக்கிற மாதிரி இருப்பாங்க. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சாஃப்ட் போன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு களத்தில் அது போச்சு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வேற மாதிரியான ஒரு விஷயங்களாக பண்ணியிருந்துருக்கலாம். இந்த படத்துடைய இசை நிவாஸ் கே பிரசன்னா. நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசை இந்த படத்துக்கு பாடல்களுக்கும் எந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்குச்சு அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த கபடி போட்டிகளையும் சரி, அவர் வந்து தன்னை உருவாக்கிக்கிற அந்த இடத்துலையும் அவர் போடுற அந்த மோட்டிவேஷனல் தீம் மியூசிக் வந்து பாடல்களும் சரி, நம்ம நாகார்ஜுனா நடித்த ரட்சகன் படத்தோடைய ஒரு தீம் மியூசிக் இருக்கும், அதை உல்டா பண்ணி ஒன்று பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். படத்தில் மிகப்பெரிய பலம் வசனங்கள். நிறைய இடங்கள்ல வசனங்கள்லாம் வந்து நமக்கு கூஸ்பம்ஸாக இருக்கும். இப்போது ஒரு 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 காட்சியில் வந்து லாலும் அதே மாதிரி துருவ விக்ரமும் பேசும்போது, நீ இனிமேல் என்னை பார்க்காத, நீ வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு, நீ வந்து ஒரு ஜாதிக்காரன், எங்கள் ஜாதிக்காரன் உங்கள் ஜாதிக்காரன்னு சொல்லி வரும்போது சண்டை வரும், நீ எங்கேயாவது தப்பிச்சு பொழைச்சி பெரிய ஆளாக வந்துரு, உன் ஸ்போர்ட்ஸ் தான் உன் கண்ணில் தெரியுது அப்படின்னு ஒன்று சொல்லுவார். நீ இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன்னு யோசிக்காதுன்னு ஒரு பேசுகிற இடம்லாம் உண்மையிலே எல்லாரும் கைதட்டினாங்க. அதே மாதிரி அமீருடைய கதாபாத்திரத்துலையும் இப்படி ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிதான் இன்னைக்கு அவன் அருவாளை தூக்குறவன் அதுக்கடுத்து ஒரு ஊர் சண்டையாக்குறான், இப்போவே இவனை எல்லாம் செவில அடிச்சா தான் சரிப்பட்டு வரும், அவன் பாட்டுக்கு எங்கேயோ பொழைச்சி போய்கிட்டு இருக்கான், அவனை போய் பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமீர் பேசுகிற வசனங்களும் சூப்பர் டூப்பராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து வசனங்கள் வந்து நச்சார் வசனங்கள். அதே மாதிரி பசுபதியும் லாலும் பேசும்போது உங்கள் ஆளுகளுக்கும் எங்கள் ஆளுகளுக்கும் ஒத்து வராது, உங்களுக்கும் எங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையில் எப்படி நான் அதை சரி பண்ணுறது அப்படின்லாம் ஒரு கேள்விலாம் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து சம்பாஷணை வந்து ஒரு அற்புதமான காட்சி. இந்த காட்சி எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் இந்த வசனம் எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்தமாக இருக்கோ அதான் இரண்டாம் பாதி திரைக்கதையை வந்து விறுவிறுப்பாக்கி நம்மளை உட்கார வைக்க பார்க்க வச்சுச்சு. இப்போ நம்ம முதலே சொன்னோம், dhruvvikram எனக்கு இதுதான் முதல் படம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்றோம் இல்லையா? இந்த படத்தில் dhruvvikramோடைய நடிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அளப்பரிய நடிப்பு. மாரி செல்வராஜ் கூப்பிட்டு உட்கார வச்சு பெண்டை நிமித்திருக்காருங்கிறது தெரியுது. படம் முழுசு ஓடிக்கிட்டே இருப்பார், உடம்பை ஃபிட்டாக்கி வச்சுருப்பார். எங்கே தன்னுடைய நடிப்பு சாயலாக அவங்க அப்பாவுடைய நடிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுனால நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காரு, நிறையவே மெனக்கெட்டிருக்காரு. இப்போ நீங்கள் மற்ற ரெண்டு படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு தெரியும், dhruvvikram எவ்வளவோ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியிருக்காருயா, எவ்வளவோ மாறி இருக்காருயா, எவ்வளோ வித்தியாசமாக இருக்காரு. ஏன்னா அவரோட இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூடாக தென்னாவாட்டாக நிற்பார். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹம்பிளாக ஒரு போராட்டக்காரனா அப்படி வந்து நிற்பார். இதில் ஒரு மைனஸும் இருக்குது. என்ன மைனஸ்னா, ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு டக்கு டக்கு டக்குன்னு நேஷனல் பிளேயராக வருவார். அதில் நிறையா ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணியிருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் லாஜிக்கலாக வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறலாம் தெரியாது. கதைக்கு அவர் வந்து மாரி செல்வராஜ் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காம ஸ்போர்ட்ஸ் கதைக்களத்துக்கு பின்புலத்தில் இருக்க உறவுகளை பற்றி பேசுகிறதுனால இது அப்படியே கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் எடுத்திருக்காரு. மேபி அது நிறைய இடங்களில் ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் துருவ் சொன்ன மாதிரி இது அவருக்கு வந்து முதல் படமான்னு கேட்டால் நிச்சயமாக இவருக்கு ஒரு முதல் படம்னே அடித்து சொல்லலாம். பைசன் எல்லாரும் பார்க்கக்கூடிய படமானா நிச்சயமாக பாருங்கள். ஆனால் முதல் பாதி வந்து கொஞ்சம் வேகாக இருக்கும், போர் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா வன்முறை காட்சிகள், ரத்த சிந்துற காட்சிகள்லாம் இருக்குது. அதனால் பெரும்பாலும் பெண்கள் அதே மாதிரி குழந்தைகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் போகாமல் இருக்கிறது நல்லது. இரண்டாம் பாதி திரைக்கதையை ஒன்று பேசும். சாதியம் இதில் இருக்குது, ஆனால் சாதியத்தையும் தாண்டி சமத்துவம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதையும் தாண்டி எந்த சாதிக்காரனும் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு மரியாதை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த படத்தை நிச்சயமாக பார்க்கலாம்.